ஒலிம்பிக் போட்டிகளில் யார் தங்கம் வென்றார் வெள்ளி வென்றார்ன்ற கதையை தாண்டி இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. அது என்ன அப்படின்னா, பெண்களுக்கான குத்துச்சண்டை போட்டிகள்ல பெண்களுக்கான போட்டிகளை பெண்களை ஆட விடுங்கடா, பெண்களுக்கான போட்டியில ஆண்களை உள்ள விட்டு ஆட விட்டுருக்கீங்க அப்படின்ட்டு ஒரு முக்கியமான பிரச்சனை. அந்த பிரச்சனை கடந்த ஒரு வாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பிரச்சனை அல்ஜீரியன் இமான் கலீஃப், இந்த கலீஃப்ன்ற லேடி வந்து கிளம்பு. இந்த கலீஃப் பெண் எல்லாம் ஆண், XY chromosome இருக்கக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சச்சரவு கிளம்புது. இந்த நிலைமையில தொடர்ந்து அனுமதிக்கப்பட்டு ஒலிம்பிக்ல இவங்க தங்கம் வெல்றாங்க. இந்த சச்சரவு எங்க இருந்து கிளம்புது அப்படின்னா, இவங்க குவார்டர் ஃபைனல் நெருங்குறதுக்கு முன்னாடி, யார் இந்த கலீஃப் குவார்டர் ஃபைனலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இத்தாலியை சேர்ந்த ஒரு பெண் குத்துச்சண்டை வீரர் அவரோட அவங்க களத்துல இறங்குறாங்க. ரெண்டே குத்துதாங்க, ரெண்டே குத்து தான் மூக்குல. அதோட அந்த அம்மா சொல்லிச்சு, ஆத்தாடி இதுக்கு மேல நான் அந்த குத்துச்சண்டையில இல்லவே இல்லைன்னு ஓடி போயிருச்சு. அப்ப போகும்போது அந்த லேடி என்ன சொல்லி போச்சுன்னா, பெண்களுக்கான குத்துச்சண்டையில பெண்கள் அனுமதிங்க, நீங்க எவ்வளவு ஆண்கள் அனுமதிச்சீங்க நான் எப்படி சண்டை போடுறது? அந்த அம்மா தான் கிளப்பி விட்டு போச்சு. அதுக்கப்புறம் பெரிய அளவுல சச்சரவாச்சு. இவங்க ஏற்கனவே 2022 பெண்களுக்கான குத்துச்சண்டை போட்டிகளில் பங்கேற்பதற்கான தகுதி இழந்தவங்க. 2020.